For join our free courses எங்கள் இலவச படிப்புகளில் சேர, கான்டாக்ட் ஏழு எட்டு ஏழு ஒன்று நான்கு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. WhatsApp only. Send your name and details. WhatsApp மட்டும். உங்கள் பெயர் மற்றும் விவரங்களை அனுப்பவும். Discovery of America அமெரிக்காவின் கண்டுபிடிப்பு. The Silk Route, also known as the Silk Road, was a network of ancient trade routes that connected China with the Mediterranean region. It played a significant role in the exchange of goods, ideas, and cultures between Asia, Africa and Europe. The name, Silk Road, came from the trade of Chinese silk. Silk Road, சீனாவை மத்திய தரைக்கடல் பகுதியுடன் இணைத்த பண்டைய வர்த்தக பாதைகளின் வலையமைப்பாகும். ஆசியா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்காவை இடையே பொருட்கள், கருத்துக்கள் மற்றும் கலாச்சாரங்களின் பரிமாற்றத்தில் இது குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டிருந்தது. சில்க் ரோடு என்ற பெயர் சீனாவின் பட்டு வர்த்தகத்திலிருந்து வந்தது. எக்ஸ்டென்ட் ஆஃப் the route பாதையின் பரப்பு. It started from Chang and Shi and in China, passed through Central Asia, Persia, Arabia, and reached the Roman Empire. It had both overland routes and maritime sea routes. சீனாவின் சாங்கான் she and நகரிலிருந்து தொடங்கி மத்திய ஆசியா, பெர்சியா, அரேபியா வழியாக ரோம பேரரசை சென்றடைந்தது. தரைக்கடை மற்றும் கடல் வழிகள் மேரிடைம் சில்க் ரோட் இரண்டும் இருந்தன. ட்ரேட் வர்த்தகம். Goods traded included silk China, spices jewelry India, perfumes Arabia, gold wine Rome. பட்டு சீனா, மசாலா நகைகள் இந்தியா, வாசனை திரவியங்கள் அரேபியா, தங்கம் ஒயின் ரோமா போன்றவை விற்பனையானவை. கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச் கலாச்சார பரிமாற்றம். Buddhism spread from India to China and Japan. Religions like Islam and Christianity also spread. Knowledge of art, science, mathematics, and medicine was exchanged. புத்தமதம் இந்தியாவிலிருந்து சீனாவுக்கும் ஜப்பானுக்கும் பரவியது. இஸ்லாம், கிறித்துவம் போன்ற மதங்களும் பரவின. கலை, அறிவியல், கணிதம், மருத்துவம் போன்ற அறிவு பரிமாறப்பட்டது. எஃபெக்ட்ஸ் விளைவுகள். An international trade network was established. Political and economic relations were improved between the countries. Epidemics like the plague spread through the Silk Road. சர்வதேச வர்த்தக வலை உருவானது. நாடுகளுக்கு இடையே அரசியல் மற்றும் பொருளாதார உறவுகள் மேம்படுத்தப்பட்டன. பெருந்தொற்றுகள் பிளேக் கூட சில்க் ரோடு வழியாக பரவின.
After the rise of Ottoman Empire, the Silk Road was closed. Ottoman பேரரசின் எழுச்சிக்குப் பிறகு பட்டுப்பாதை மூடப்பட்டது. கிறிஸ்டபர் கொலம்பஸ் ஆயிரத்து நாநூற்று தொன்னூற்று இரண்டு C E, Columbus' voyage, sponsored by the Spanish monarchs, marked the beginning of European exploration and colonization of the Americas. Christopher Columbus கி பி ஆயிரத்து நாநூற்று தொன்னூற்று இரண்டு ஸ்பானிஷ் மன்னர்களால் நிதியுதவி செய்யப்பட்ட கொலம்பஸின் பயணம் ஐரோப்பிய ஆய்வு மற்றும் அமெரிக்காவின் காலனித்துவத்தின் தொடக்கத்தை குறித்தது. Amerigo Vespucci was an Italian explorer. He was the first to identify the Americas as a separate continent. The German cartographer Martin Waldseemüller named the continent, America, in Vespucci's honor in ஆயிரத்து ஐநூற்று ஏழு, based on Vespucci's writings and maps. Amerigo Vespucci ஒரு இத்தாலிய ஆய்வாளர் ஆவார். அமெரிக்காவை ஒரு தனி கண்டமாக முதன்முதலில் அடையாளம் கண்டவர் அவர்தான். ஜெர்மன் வரைபடக் கலைஞர் மார்ட்டின் வால்ட்சி முல்லர் வெஸ்பூசியின் எழுத்துக்கள் மற்றும் வரைபடங்களின் அடிப்படையில் ஆயிரத்து ஐநூற்று ஏழாம் ஆண்டில் வெஸ்பூசியின் நினைவாக கண்டத்திற்கு அமெரிக்கா என்று பெயரிட்டார். Colonization and conquest of the Americas by the British Empire. British பேரரசால் அமெரிக்காக்களை காலனித்துவப்படுத்துதல் மற்றும் கைப்பற்றுதல். The British established பதிமூன்று colonies along the eastern coast of North America. Tensions between the British government and the colonies grew, ultimately leading to the American Revolution ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து முதல் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்று வரை. வட அமெரிக்காவின் கிழக்கு கடற்கரையில் ஆங்கிலேயர்கள் பதிமூன்று காலனிகளை நிறுவினர். பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கும் காலனிகளுக்கும் இடையிலான பதட்டங்கள் அதிகரித்தன. இறுதியில் அமெரிக்க புரட்சிக்கு ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து முதல் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்று வரை வழிவகுத்தன. American Revolution அமெரிக்க புரட்சி ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து முதல் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்று வரை. The American Revolution was a historical event. The பதிமூன்று American colonies gained independence from British rule and formed a new nation called the United States of America. அமெரிக்க புரட்சி ஒரு வரலாற்று நிகழ்வாகும். பதிமூன்று அமெரிக்க காலனிகள் பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து சுதந்திரம் பெற்று அமெரிக்க ஐக்கிய நாடுகள் என்ற புதிய தேசத்தை உருவாக்கின. காரணங்கள்: வரி கொடுமைகள். பிரிட்டிஷ் அரசு ஸ்டாம்ப் ஆக்ட் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து மற்றும் டீ ஆக்ட் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று போன்ற வரிகளை விதித்தது. நோ டாக்ஸேஷன் வித்வுட் ரெப்ரசன்டேஷன் எனும் கோஷத்துடன் அமெரிக்கர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். Boston Tea Party ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று பிரிட்டிஷ் தேநீர் வரிக்கு எதிர்ப்பு தெரிவித்து போஸ்டன் துறைமுகத்தில் தேநீர் பைகளை கடலில் வீசியது. இது புரட்சியின் திருப்புமுனையாக அமைந்தது.
சுதந்திர உணர்வு. ஜான் லாக் ஜான் லாக் போன்ற சிந்தனையாளர்களின் சுதந்திர கருத்துகள் மக்களுக்கு தன்னாட்சி பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தின. முக்கிய நிகழ்வுகள். ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து லெக்சிங்டன் மற்றும் கான்கார்ட் போர்கள் ரெவல்யூஷனரி வார் தொடக்கம். ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தாறு Declaration of Independence Thomas Jefferson Thomas Jefferson உருவாக்கிய சுதந்திர அறிவிப்பு. ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்று Treaty of Paris Britain அமெரிக்காவின் சுதந்திரத்தை ஒப்புக்கொண்டது. விளைவுகள். அமெரிக்கா சுதந்திர நாடாக அமைந்தது. முதல் எழுத்துப்பூர்வ அரசியல் அமைப்பு ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தேழு உருவானது. ஜார்ஜ் வாஷிங்டன் அமெரிக்காவின் முதல் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் பிரெஞ்சு புரட்சி உட்பட உலகின் பல சுதந்திர இயக்கங்களுக்கு உந்துதலானது. அமெரிக்க புரட்சி ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து முதல் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்று வரை என்பது வட அமெரிக்காவிலிருந்த பதிமூன்று பிரிட்டிஷ் காலனிகள் இங்கிலாந்தின் பிடியிலிருந்து விடுபட்டு சுதந்திரம் பெற நடத்திய போராட்டமாகும். இதற்கான முக்கிய காரணங்களை நாம் அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூகம் என வகைப்படுத்தலாம். ஏழாண்டு போரின் தாக்கம் Impact of Seven Years War. இங்கிலாந்துக்கும் பிரான்சுக்கும் இடையே நடந்த ஏழாண்டு போரினால் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறு முதல் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து மூன்று வரை இங்கிலாந்துக்கு கடும் நிதி நெருக்கடி ஏற்பட்டது. இந்த போரில் தாங்கள் அமெரிக்க காலனிகளை பாதுகாத்ததாக கூறி அந்த போருக்கான செலவை அமெரிக்கர்களிடமே வரி வசூலித்து ஈடுகட்ட இங்கிலாந்து முடிவு செய்தது. இதை அமெரிக்கர்கள் எதிர்த்தனர். நியாயமற்ற வரி விதிப்புகள் அன்ஜஸ்ட் டாக்ஸேஷன். பணத்தட்டுப்பாட்டைச் சமாளிக்க இங்கிலாந்து நாடாளுமன்றம் அமெரிக்க காலனிகள் மீது பல புதிய வரிகளை விதித்தது. சர்க்கரை சட்டம் சுகர் ஆக்ட் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து நான்கு சர்க்கரை மற்றும் வெல்லப்பாகு இறக்குமதிக்கு வரி விதிக்கப்பட்டது. முத்திரைச் சட்டம் ஸ்டாம்ப் ஆக்ட் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து செய்தித்தாள்கள், சட்ட ஆவணங்கள், ஏன் சீட்டுக்கட்டுகள் பிளேயிங் கார்ட்ஸ் மீதும் அரசாங்க முத்திரை ஒட்டப்பட்டு வரி செலுத்த வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்பட்டது. இது மக்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. பிரதிநிதித்துவம் இன்றி வரி இல்லை, நோ டாக்ஸேஷன் வித்அவுட் ரெப்ரசன்டேஷன். இதுவே அமெரிக்க புரட்சியின் தாரக மந்திரமாக அமைந்தது. இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் அமெரிக்க காலனிகள் சார்பில் எந்த பிரதிநிதியும் எம்பி இல்லை. எங்கள் கருத்துக்களை கேட்க நாடாளுமன்றத்தில் ஆட்கள் இல்லாதபோது எங்கள் மீது வரி விதிக்க உங்களுக்கு உரிமையில்லை என்று காலனி மக்கள் வாதிட்டனர். வணிகக் கட்டுப்பாடுகள் மர்கான்டிலிசம். இங்கிலாந்து தனது காலனிகளை தங்களின் பொருளாதார லாபத்திற்காக மட்டுமே பயன்படுத்தியது.
கடல்வழிச் சட்டங்கள் நவகேஷன் ஆக்ட்ஸ். அமெரிக்க காலனிகள் தாங்கள் உற்பத்தி செய்யும் புகையிலை, பருத்தி போன்ற பொருட்களை இங்கிலாந்திற்கு அல்லது இங்கிலாந்து கப்பல்கள் மூலம் மட்டுமே விற்க வேண்டும். வேறு நாடுகளுடன் நேரடியாக வர்த்தகம் செய்ய தடை விதிக்கப்பட்டது. பாஸ்டன் தேநீர் விருந்து Boston Tea Party ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று இது புரட்சி வெடிப்பதற்கான உடனடி காரணமாக அமைந்தது. தேயிலை வரியை கண்டித்து பாஸ்டன் துறைமுகத்தில் நின்றிருந்த இங்கிலாந்து கப்பலில் ஏறிய அமெரிக்கர்கள் அங்கிருந்த முன்னூற்று நாற்பத்திரண்டு தேயிலை பெட்டிகளை கடலில் தூக்கி எறிந்தனர். இந்நிகழ்வு இங்கிலாந்து அரசை கோபப்படுத்தியது. அவர்கள் பாஸ்டன் துறைமுகத்தை மூடினர் மற்றும் அடக்குமுறையை கையாண்டனர். இது போருக்கு வழிவகுத்தது. அறிஞர்களின் எழுச்சி Intellectual Awakening. Thomas Paine Thomas Paine இவர் எழுதிய காமன் சென்ஸ் காமன் சென்ஸ் என்ற சிறுநூல் ஒரு சிறிய தீவு இங்கிலாந்து ஒரு பெரிய கண்டத்தை அமெரிக்கா ஆட்சி செய்வது இயற்கைக்கே முரணானது என்று எளிய மொழியில் எடுத்துரைத்தது. இது சாதாரண மக்களையும் சுதந்திரத்தை நோக்கி ஈர்த்தது. ஜான் லாக் ஜான் லாக் போன்றோரின் மனித உரிமைகள் பற்றிய சிந்தனைகள் புரட்சியாளர்களுக்கு உத்வேகம் அளித்தன. சுருக்கம்: பொருளாதாரச் சுரண்டல், அரசியல் உரிமைகள் மறுப்பு மற்றும் பாஸ்டன் தேநீர் விருந்து போன்ற நிகழ்வுகள் ஒன்றிணைந்து அமெரிக்க புரட்சியை தூண்டின. American Revolution ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று முதல் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தாறு வரை First Democracy. The American Revolution ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று முதல் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தாறு வரை was a pivotal event in modern history. It marked the transition of the United States from a British colony to an independent nation. அமெரிக்க புரட்சி நவீன வரலாற்றில் ஒரு முக்கிய நிகழ்வாகும். இது அமெரிக்கா ஒரு பிரிட்டிஷ் காலனியிலிருந்து ஒரு சுதந்திர தேசமாக மாறுவதை குறிக்கிறது. War for Independence. The American Revolution was a war fought between the British Empire and the பதிமூன்று colonies. Finally, British declared independence as the United States of America. சுதந்திரப் போர் அமெரிக்க புரட்சி என்பது பிரிட்டிஷ் பேரரசுக்கும் பதிமூன்று காலனிகளுக்கும் இடையே நடந்த ஒரு போராகும். இறுதியாக பிரிட்டிஷ் அமெரிக்காவாக சுதந்திரத்தை அறிவித்தது. காசஸ் காரணங்கள். Taxation without representation. The British government imposed various taxes on the American colonies without granting them representation in parliament. It led to growing resentment. பிரதிநிதித்துவம் இல்லாமல் வரி விதிப்பு. பிரிட்டிஷ் அரசாங்கம் அமெரிக்க காலனிகளுக்கு பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் வழங்காமல் பல்வேறு வரிகளை விதித்தது. இது வெறுப்புக்கு வழிவகுத்தது.
Restrictions on trade and commerce. The British government's policies on trade and commerce reduced the American economics. வர்த்தகம் மற்றும் வணிகத்தின் மீதான கட்டுப்பாடுகள். பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் வர்த்தகம் மற்றும் வணிகக் கொள்கைகள் அமெரிக்க பொருளாதாரத்தை குறைத்தன. Spread of Enlightenment ideas from Italy. The ideas about liberty, democracy, and individual rights sparked to get independence from British. அறிவொளி கருத்துக்கள், சுதந்திரம், ஜனநாயகம் மற்றும் தனிநபர் உரிமைகள் பற்றிய கருத்துக்கள ஆங்கிலேயர்களிடமிருந்து சுதந்திரம் பெறுவதற்கான தூண்டுதலாக அமைந்தது. Growing sense of American identity. British colonies developed their own distinct culture, economy, and institutions. It motivated American identity and contributed to the desire for independence. அமெரிக்க அடையாளத்தின் வளர்ச்சி. பிரிட்டிஷ் காலனிகள் தங்களுக்கென தனித்துவமான கலாச்சாரம், பொருளாதாரம் மற்றும் நிறுவனங்களை வளர்த்து கொண்டன. அது அமெரிக்க அடையாளத்தை ஊக்குவித்தது மற்றும் சுதந்திரத்திற்கான விருப்பத்திற்கு பங்களித்தது. கீ இவெண்ட்ஸ் முக்கிய நிகழ்வுகள். ஸ்டாம்ப் ஆக்ட் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து. The Stamp Act sparked widespread protests and boycotts. முத்திரைச் சட்டம் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து. முத்திரைச் சட்டம் பரவலான போராட்டங்களையும் புறக்கணிப்புகளையும் தூண்டியது. Boston Tea Party ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று. A major event in ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று that Americans protested the British government's decision to close the port of Boston and against British taxation. Boston தேநீர் விருந்து ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று. ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்றாம் ஆண்டு பாஸ்டன் துறைமுகத்தை மூடுவதற்கான பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் முடிவையும் பிரிட்டிஷ் வரிவிதிப்புக்கு எதிராகவும் அமெரிக்கர்கள் எதிர்ப்பு தெரிவித்த ஒரு முக்கிய நிகழ்வு. கீ ஃபிகர்ஸ் முக்கிய நபர்கள். George Washington, the Commander-in-Chief of the American Army, Washington played a crucial role in the Revolution's military success. ஜார்ஜ் வாஷிங்டன், இராணுவத்தின் தலைமை தளபதியான வாஷிங்டன் வெற்றியில் முக்கிய பங்கு வகித்தார். Thomas Jefferson, author of the Declaration of American Independence. Jefferson's ideas about liberty and democracy shaped the revolution's ideology. Thomas Jefferson, அமெரிக்க சுதந்திர பிரகடனத்தின் ஆசிரியர். சுதந்திரம் மற்றும் ஜனநாயகம் பற்றிய ஜெபர்சனின் கருத்துக்கள் புரட்சியின் சித்தாந்தத்தை வடிவமைத்தன. இம்பாக்ட் தாக்கம். Treaty of Paris ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்று. The Treaty of Paris officially ended the war, recognizing American independence. Paris ஒப்பந்தம் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்று. பாரிஸ் ஒப்பந்தம் அமெரிக்க சுதந்திரத்தை அங்கீகரித்து போரை அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு கொண்டு வந்தது.
Independence. The American Revolution resulted in the independence of the United States from British rule in ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்று. சுதந்திரம். அமெரிக்க புரட்சி பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து அமெரிக்கா சுதந்திரம் பெற வழிவகுத்தது. Democracy and Liberty. The revolution's emphasis on democracy, liberty, and individual rights influenced the development of modern democracy. ஜனநாயகம் மற்றும் சுதந்திரம். ஜனநாயகம், சுதந்திரம் மற்றும் தனிநபர் உரிமைகள் மீதான புரட்சியின் முக்கியத்துவம் நவீன ஜனநாயகத்தின் வளர்ச்சியை பாதித்தது. Global impact. The American Revolution inspired other independence movements worldwide, shaping modern history. உலகளாவிய தாக்கம். அமெரிக்க புரட்சி உலகெங்கிலும் உள்ள பிற சுதந்திர இயக்கங்களுக்கு உத்வேகம் அளித்தது, நவீன வரலாற்றை வடிவமைத்தது. Legacy, shaping American identity. The revolution played a significant role in shaping American identity, values, and institutions. அமெரிக்க அடையாளத்தை வடிவமைத்தல். அமெரிக்க அடையாளம், மதிப்புகள் மற்றும் நிறுவனங்களை வடிவமைப்பதில் புரட்சி குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டிருந்தது. Continued relevance. The American Revolution's ideas about democracy, liberty, and individual rights continue to be relevant in contemporary debates about politics, society, and governance. தொடர்ச்சியான பொருத்தம். ஜனநாயகம், சுதந்திரம் மற்றும் தனிநபர் உரிமைகள் பற்றிய அமெரிக்க புரட்சியின் கருத்துக்கள் அரசியல், சமூகம் மற்றும் நிர்வாகம் பற்றிய சமகால விவாதங்களில் தொடர்ந்து பொருத்தமானதாகவே உள்ளன. For join our free courses, எங்கள் இலவச படிப்புகளில் சேர, கான்டாக்ட் ஏழு எட்டு ஏழு ஒன்று நான்கு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. WhatsApp only. Send your name and details. WhatsApp மட்டும். உங்கள் பெயர் மற்றும் விவரங்களை அனுப்பவும்.